எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அந்த வேலை செய்து முடித்த பின்னர் டிப்ஸ் கொடுக்கும் பழக்கம் பரவலாக எல்லா நாடுகளிலும் உள்ளது. இந்த டிப்ஸ் கொடுக்கும் பழக்கம் நம்முடைய நாட்டிலும் அதிக அளவில் உள்ளது. டிப்ஸ் கொடுக்கும் பழக்கம் ஒவ்வொரு நாட்டிலும் வித்தியாசமான முறையில் உள்ளது. எனினும் செய்யும் சேவையில் வாடிக்கையாளருக்கு திருப்தி இருந்தால் மட்டுமே டிப்ஸ் கொடுக்கப்படுகிறது. இந்த டிப்ஸ் கொடுக்கும் பழக்கத்திற்கு பல நாடுகளில் தடையும் இருந்து வருகிறது. சமீபத்தில் பிரிட்டனில் பார் மற்றும் உணவு விடுதிகளில் ஊழியர்களுக்கு டிப்ஸ் வழங்குவதை தடை செய்வதற்கான சட்டங்கள் பற்றிய விவாதங்களில் அரசியல் கட்சிகள் ஈடுபட்டன. பிரிட்டன் போன்று வேறு எந்த நாடும் இந்த விஷயத்தை அவ்வளவு பெரியதாக எடுத்துக்கொள்ளாது. ஆனால் பதினேழாம் நூற்றாண்டில் இந்த டிப்ஸ் வழங்கும் கலாச்சாரத்தை உருவாக்கியது பிரிட்டன் மக்கள்தான் என நம்பப்படுகிறது. உண்மையில் அடித்தட்டு வர்க்க மக்களுக்கு சிறிய சன்மானமாக வழங்குவதிலிருந்து இது தொடங்கப்பட்டுள்ளது. எனினும் பல்வேறு நாடுகளில் பல்வேறு முறைகளில் டிப்ஸ் வழங்கும் வழக்கம் இன்றைக்கும் இருக்கிறது. ஆனால் சில நாடுகளில் ஒருவருக்கு டிப்ஸ் வழங்குவது என்பது அவர்களை அவமதிக்கும் செயலாக கருதப்படுகிறது. அப்படி எந்தெந்த நாடுகளில் டிப்ஸ் எந்தெந்த வழிமுறைகளில் இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். அமெரிக்கா. அமெரிக்காவில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அமெரிக்கர்கள் ஐரோப்பாவிற்கு பயணம் மேற்கொள்ள தொடங்கிய போதுதான் இந்த டிப்ஸ் கொடுக்கும் வழக்கம் அறிமுகமாகியுள்ளது. முதலில் இதனை ஜனநாயகத்திற்கு எதிரானது என விமர்சிக்கப்பட்டுள்ளது. டிப்ஸ் வழங்குபவர்கள் அடித்தட்டு வர்க்க ஊழியர்களை உருவாக்குவதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஆனால் இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இன்றும் அதன் சாதக பாதகங்களை அமெரிக்கர்கள் விவாதித்து வருகிறார்கள். தற்பொழுது டிப்ஸ் வழங்குவது என்பது அமெரிக்கர்களின் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் உணவு விடுதி தொழிலில் மட்டும் அங்குள்ள ஊழியர்களுக்கு நாற்பத்தி இரண்டு பில்லியன் டாலர்கள் டிப்ஸாக வழங்கப்பட்டுள்ளது. ஊதியத்தை அடுத்து ஊழியர்கள் பெறும் முக்கிய தொகையாக டிப்ஸ் அங்கு பார்க்கப்படுகிறது. சீனா. பிற ஆசிய நாடுகள் போல சீனாவில் டிப்ஸ் வழங்கும் கலாச்சாரம் என்பது குறைவாகவே காணப்படுகிறது. பல வருடங்களாக இது தடை செய்யப்பட்டும் லஞ்சத்திற்கு இணையாகவும் கருதப்பட்டது. சீனாவில் உள்ள உள்ளூர்வாசிகள் நடத்தும் உணவு விடுதிகளிலெல்லாம் வாடிக்கையாளர்கள் டிப்ஸ் வைப்பதில்லை. எனினும் சர்வதேச மக்கள் செல்லும் உணவகங்களில் டிப்ஸ் கலாச்சாரம் உள்ளது. மேலும் சுற்றுலாவிற்கு வழிகாட்டும் நபர்கள் மற்றும் சுற்றுலாவாசிகளை ஏற்றி செல்லும் பேருந்து ஓட்டுநர்களுக்கு டிப்ஸ் வழங்கப்படுகிறது. ஜப்பான். ஜப்பானுடைய சமூக அமைப்பிலேயே இந்த டிப்ஸ் கலாச்சாரம் அடங்கியுள்ளது. அங்கு நடக்கும் திருமணங்கள், இறுதிச் சடங்குகள், சிறப்பு நிகழ்ச்சிகளின் போது இது அந்த சமூகத்தால் ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. எனினும் பல நேரங்களில் இந்த டிப்ஸ் வாங்குபவரை சிறுமைப்படுத்தும் விதமாக்கும் சூழல் அமைந்துவிடுகிறது. சேவைகளின் அடிப்படையில் இங்கு நல்ல சேவையினை மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். நிகழ்ச்சியின் போது டிப்ஸ் வழங்கும் போது பணத்தை உறைக்குள் வைத்து மரியாதையாக கொடுக்கும் வழக்கம் பின்பற்றப்படுகிறது. உணவு விடுதிகளில் வேலை செய்யும் ஊழியர்கள் அமைதியாக டிப்ஸ் வாங்குவதை மறுக்க பயிற்றுவிக்கப்படுகிறார்கள்.
பிரான்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு உணவகங்களில் ரசீது வழங்கும் போது அதில் சேவை கட்டணம் சேர்க்கும் சட்டம் இயற்றப்பட்டது. ஐரோப்பா மற்றும் உலகின் பல நாடுகளில் இந்த வழக்கம் பொதுவாக உள்ளது. ஊழியர்களுக்கு ஊதியத்தை உயர்த்தி டிப்ஸ் பணத்தை நம்பாமல் இருக்கவே இந்த வழிமுறை செயல்படுத்தப்படுகிறது. பிரான்ஸ் நாட்டின் இளைஞர்கள் பெரும்பாலும் டிப்ஸ் வழங்குவதில்லை என சமீபத்திய கணக்கெடுப்புகள் கூறினாலும் இந்த வழக்கம் அங்கிருந்துதான் வருகிறது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் பதினைந்து சதவீத பிரான்ஸ் வாடிக்கையாளர்கள் டிப்ஸ் வழங்க மாட்டோம் என தெரிவித்துள்ளார்கள். இது முந்தைய ஆண்டை விட இருமடங்கு அதிகரித்துள்ளது. தென்னாப்பிரிக்கா. தென்னாப்பிரிக்காவில் வித்தியாசமாக டிப்ஸ் வழங்கப்படுகிறது. அதாவது காரை பாதுகாப்பதற்காக டிப்ஸ் வழங்கப்படுகிறது. வேறு எந்த ஒரு நாட்டிலும் இதனை பார்க்க முடியாது. தென்னாப்பிரிக்காவில் வேலைவாய்ப்பு பெரிதுமில்லாத நிலையில் அங்குள்ள ஓட்டுநர்களுக்கு பார்க்கிங் இடம் கண்டுபிடித்து கொடுப்பது அவர்கள் வாகனங்களை பாதுகாத்துக் கொள்ளும் வேலையையும் செய்கிறார்கள். ஏனென்றால் ஒரு நாளில் நூற்றி நாற்பது வாகனங்கள் அங்கு திருடு போகின்றனவா. சேவைக்கு இரண்டு டாலருக்கு குறைவான கட்டணம் செலுத்துவதும் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்தில் மக்கள் முழுமையான கட்டணங்களை செலுத்தி ஹோட்டல் ஊழியர்கள் மற்றும் சிகை அலங்கார ஊழியர்கள் போன்றவர்களுக்கு டிப்ஸ் கூடவே வழங்குவதும் வழக்கம். உலகில் குறைந்தபட்ச கூலி அதிக அளவில் நிர்ணயிக்கப்பட்டுள்ள நாடுகளில் சுவிட்சர்லாந்தும் ஒன்று. உதாரணமாக அங்கு ஹோட்டல் வெயிட்டர் பெறும் ஊதியமே நாலாயிரம் டாலர்கள். இதனால் அமெரிக்கா போன்று ஊழியர்கள் பெரிய அளவில் டிப்ஸை நம்பியிருப்பதில்லை. இந்தியா. நம்முடைய நாட்டில் பல உணவகங்களில் சேவை கட்டணம் வசூலிக்கப்படுவதால் டிப்ஸ் வைக்காமல் செல்வது சரி என தற்பொழுது கருதப்படுகிறதா? இல்லையெனில் பதினைந்து முதல் இருபது சதவீதம் வரை டிப்ஸ் வைக்கப்படுவது வழக்கம். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கணக்கெடுப்பில் வங்கதேசம் மற்றும் தாய்லாந்து நாடுகளுக்கு அடுத்து ஆசியாவிலேயே நம்முடைய இந்தியர்கள்தான் அதிக அளவில் டிப்ஸ் வைப்பது தெரிய வந்துள்ளது. சிங்கப்பூர். சிங்கப்பூரில் ஹோட்டல்கள் டாக்ஸி ஓட்டுநர்களுக்கு சிறிய தொகை டிப்ஸாக வழங்குவது குற்றமில்லை என்றாலும் டிப்ஸ் கொடுப்பதென்பது அங்கு சர்ச்சைக்குரிய விவகாரம். அந்நாட்டு அரசாங்க இணையதளத்தில் டிப்ஸ் வழங்குவது இங்கு வாழ்க்கை முறை கிடையாது என்றும் கூறப்பட்டிருக்கிறது. எகிப்து. எகிப்திய வாழ்க்கை முறையில் டிப்ஸ் வழங்குவதென்பது ஒன்றிணைந்துள்ளது. வெயிட்டர்கள் மற்றும் பெட்ரோல் பம்ப் ஊழியர்கள் என இதுபோன்ற சேவை செய்பவர்களுக்கு பணக்காரர்களாக இருக்கும் எகிப்தியர்கள் டிப்ஸ் வழங்குவது வழக்கமான ஒன்று. ரஷ்யா. சோவியத் ஆட்சியில் இருந்தபோது டிப்ஸ் வழங்குவது என்பது உழைக்கும் வர்க்கத்தை அவமதிக்கும் விதமாக கருதப்பட்டது. எனினும் டிப்ஸ் வைக்கும் வழக்கம் இரண்டாயிரமாவது ஆண்டுகளில் திரும்பியது. ஆனால் வயதானவர்கள் தற்பொழுதும் இதனை அவமதிக்கும் விதமாகவே பார்க்கிறார்கள். அர்ஜென்டினா. நல்ல உணவுக்காக வெயிட்டருக்கு டிப்ஸ் வைப்பது அர்ஜென்டினாவில் பெரிய பிரச்சனையாக இருக்காது. எனினும் உணவு தொழிலுக்கான இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தொழிலாளர் சட்டப்படி டிப்ஸ் வைப்பது சட்ட விரோதமானது. அதையும் மீறி இன்று பணம் வழங்குவது புழக்கத்தில் உள்ளது. அர்ஜென்டினாவில் வெயிட்டர்கள் பெறும் வருமானத்தில் நாற்பது சதவீதம் டிப்ஸ் தொகையால் வருகிறது.
டிப்ஸ் என சொல்லப்படும் இந்த சிறிய தொகையானது ஒவ்வொரு நாடுகளுக்கிடையேயும் எவ்வளவு பெரிய வேறுபாடுகளை ஏற்படுத்தி இருக்கிறது பார்த்தீர்களா? ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு வகையில் டிப்ஸ் வழங்குவதும், சில நாடுகள் டிப்ஸை மறுப்பதும், சில நாடுகளில் டிப்ஸ் அதிக அளவில் புழக்கத்தில் இருப்பதும் மாற்ற முடியாத ஒன்றாகவே இருந்து வருகிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.